இது கீழ நீலிதநல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி. இங்கே ஒரு போர் போட்டிருக்கீங்க, அப்படி தானே? எத்தனை அடி ஆழம்?
அறநூறு அடி.
அறநூறு அடி. அது ரிசல்ட் என்ன?
அறநூறு அடி வீட்டுக்கு மட்டும் நம்ம கோடை காலத்தில் இல்லை, அது விசேஷம் இல்லை.
ம்
போர் தண்ணி
ஒரு நாற்பது ஐம்பது அடிக்குள்ளே வந்துருக்குமா? கசி கசி வந்துருக்குமா? போர் போடும்போது
ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடியில் ஒரு சின்ன கசிவு வந்துடும், வேறு எதுவும் இல்லை.
கசி வந்துச்சு, கீழே போய் பிரேக் ஆகலை.
ஃபுல்லாக புகையாக தான் போச்சு.
இப்போ நம்ம இது இரநூத்தம்பது மீட்டருக்கு முதல் ஸ்கேன் நடந்துட்டுருக்கு. கிழக்கிருந்து மேற்கு நோக்கி. ஏன் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி பார்க்கணும்? ஏன்னா இங்கே வடக்கு தெற்க நீரோட்டம். ஏறக்குறைய வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இங்கே நீரோட்டம் இருக்கும். அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக நம்ம கிழக்கு மேற்க ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். இரநூத்தம்பது மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது பத்து நிமிஷம் ஆகும். இது உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் நல்ல. இது இது வந்து உங்களை உங்களோட அஞ்சாவது இடத்துக்கு பார்க்கும்.
அஞ்சாவது இடம் பார்த்தோம்.
இதுக்கு முன்னாடி நாலு இடங்கள்லாம் பார்த்தோம்,
நம்ம ஒன்று வந்து இபி காலனி, இபி காலனியில் மூணு பார்த்தோம், ரெண்டு பார்த்தோம், மூணு தியாகராஜ நகரில் ஒன்று, நாலு முத்தூரில் ஒன்று பார்த்தோம் தோட்டத்துக்கு.
மூணு பார்த்துருக்கோம். ம் ஒன்று ம் புத்தூரில் ஒன்று. சரி சரி, எல்லாம் சொன்னபடியே ரிசல்ட் கரெக்டாக இருந்துச்சு. கடைசியாக பார்த்தது இபி காலனியில் என்ன ரெண்டு பாயிண்ட் கொடுத்தான், ஒன்றை மட்டும் போட்டிருக்கீங்க.
கடைசியாக இபி காலனி ஒன்று மட்டும் போர் போட்டால் நல்ல தண்ணி.
நிறைய தண்ணி அந்த ஏரியாவில் பொதுவாக தண்ணி வராத ஏரியா.
ஏ சொன்னீங்க, அதனால தான் ரெண்டு ஆப்ஷன் கேட்டோம்.
ஆமாம், தண்ணி ஆமாம்
அது ஃபஸ்ட்டு ஒரு இதில் போட்ட உடனே நம்ம நிறைய வந்து
ம் நிறைய வந்துட்டு அறுபது அறுபத்தஞ்சிலாம் இருக்குமா?
ஐம்பத்தஞ்சு தண்ணி
ஐம்பது ஜல்லி வந்துட்டு. Very good. இப்போ நே நேற்று தியாகராஜ நகரில் ஒரு இடம் பார்த்தோம் பார்த்தீங்களா?
ரெண்டு முயற்சி பண்ணி பார்த்தோம்.
அது ஆமாம், அது ரொம்ப டீப்பராக இருக்கிற மாதிரி காட்டுது. அவர் ஆயிரம் அடி பார்க்க சொல்லிட்டாரு. மேலே ஒன்றும் இல்லை அவருக்கு, கீழே போய் இருக்குது ஆழத்தில்.
இல்லைண்ணா சார்,
சரி, இது வந்து தென்காசி மாவட்டம் கீழநெல்லிதநல்லூர். நம்ம ச ஆய்வு பணிக்கு போகிற இடம் ஃபுல்லாகவே காட்கோர், அதாவது கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் குறைவாக உள்ள இடத்துக்கு தான் நம்மளை அழைப்பாங்க. தண்ணீர் எளிதாக கிடைக்கக்கூடிய இடத்துல நிச்சயம் என்ன கூட மாட்டாங்க. அது அவங்களே ஒன்று ரெண்டு போர் போடும்போது தண்ணி கிடச்சிரும். அதனால் ரொம்ப ஹார்ட்கோர் நிலத்தண்ணீர் வளம் குறைவான பகுதிக்கு தான் நம்மளை அழைப்பாங்க. இங்கே இந்த பகுதி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழநீலிதநல்லூர். நல்லா மழை பெஞ்சாலுமே இங்கே கோடை காலத்தில் தண்ணி பற்றாக்குறை வரும் இந்த ஏரியாவில். ஏன்னா நிலத்தடி பாறையமைப்பு மிக கடினமான பாறையமைப்பு. ஆனால் அரிதாக சில இடங்களில் இங்கேயும் ஆழத்தில் வெடிப்பு பிளவு ஒன்று ஒன்று ரெண்டு இடத்துல வந்திருக்கு. இங்கே ஆயால்பட்டியிலலாம் டாக்டர் மன்மதராஜன் ஒரு அவங்க இடத்துல பார்த்து கொடுத்துருக்கேன். நானூறு அடிக்கு கீழே பாறை முறிஞ்சு மூன்றரை தண்ணி வந்துச்சு. கருங்கல் பாறை முறிஞ்சு. ஆயால்பட்டிங்க பக்கம் தானே இருக்குது.
பக்கம் பக்கம் இது நீங்கள் தானே சார் பார்த்தீங்க, ஒரு கிணறு ஒன்று பார்த்தீங்க?
ஆமாம், இந்த கிணறு, இந்த குளத்துக்குள்ள கிணறு கிடக்கல, ஊர் பகுதி கிணறு, வாட்டர் போர்டு கிணறு, அது அது நான் பார்த்து கொடுத்தது தான். அது கீழ நிலையங்களுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நம்ம ஊர் தான் வருது.
ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்காக இந்த குளத்துக்குள்ளே பார்த்து கொடுத்தேன்.
அங்கேருந்து இங்கே தான் வருது.
அது டெஸ்ட் போர் போட்டு சும்மா கிணறு அடினா சும்மா பிளைண்டாக அடிச்சிட மாட்டோம். ச ஆய்வு பணி செஞ்சு அதுக்கு தகுதியான இடமான்னு செலக்ட் பண்ணி திரும்ப அதை உறுதி பண்ணுவேன். எப்படி நாலரை இன்ச்சு முக்காலி போட்டு போர் போடுற நாலரை இன்ச்சு வச்சு போர்வெல் போடுவேன் நூறு அடி. அதில் அதுவும் கோடை காலத்தில் போடுவேன். தண்ணி வந்தால் தான் கிணறு வெட்ட விடுவேன். அப்படி வெட்டின கிணறு ஊருக்கு சப்ளை ஆகுதான்ல.
தண்ணி தண்ணி வருது நாளை தான்.
உங்களுக்கெல்லாம் கீழே கீழே நீலி தானே? இதெல்லாம் முன்னாடி ஓவர் எக்ஸ்பிளாய்டட் கேட்டகரின்னு வச்சுருப்பான். அளவுக்கு அதிகமான பயன்பாடு அப்படிங்கிற கேட்டகரி. அப்படின்னா என்னென்னா மழைப்பொழிவும் குறைவு, கீழே நிலத்தடி பாறை ரொம்ப மோசம். அதனால் இங்கே கிணறு போர்வெல்னாலே கொஞ்சம் கஷ்டம்தான் கோடை காலத்தில். இப்போ பத்து நிமிஷத்துல தெரிஞ்சிடும் தண்ணி இருக்கா இல்லையான்னு. இவ்வளோ இடத்துலையும் வடக்கு தெற்கு தானே நீரோட்டம். அதனால் இதுக்கு நேராக இந்த அங்கே அவர் நிற்கிற இடத்துலேருந்து நாற்பது மீட்ரு நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு ரிசல்ட் வந்துடும். இது மேற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு, நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். முதல் ஸ்கேன் முடிஞ்சது, அதில் எந்த இடமும் அடையாளம் வரல. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடி கீழே முறிவற்ற முறிவற்ற கற்கள் கடின பாறை தண்ணி வந்து முதல் ஸ்கேன் பகுதியில் அந்த சரம் ப வடக்கத்தக்க தான் இருக்குது. அதே சரத்தில் தான் அவங்க போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. இதில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆயல்பட்டிங்கிற ஊர் எங்கிட்ட இருக்குது? டேரக்ஷன் இங்கே தான் இருக்கோ. அங்கே தான் நானூறு அடிக்கல கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்துச்சு. ஏறக்குறைய ரெண்டே முக்கால் மூணே கால் இன்ச்சு ஈல்டு அது அவருக்கு.
இதில்
கவர்மெண்ட்டு டாக்டராக இருந்தார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், தெரியுமா? மன்மதராஜ். அவருக்கு ஆயல்பட்டி தான்.
ஆயிரம் வீட்டில் இங்கே தெரியாது.
தெரியாது. சரி சரி சரி. இது மேற்கு நோக்கி மூணாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் எதுவும் இடமா அமையலை. இது ஃபுல்லாக பக்கா சார்னாஜைட், அதாவது இந்த blue metal rock road metal தான் இங்கே கீழே இருக்குது. மழைக்காலத்தில் மட்டும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடி ஒரு சிதைவு பாறையில் வரக்கூடிய தண்ணி. இந்த கோடை காலத்தில் கருங்கல் பாறை முறிவுங்கிறது கீழே இல்லை. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இரநூத்தம்பது மீட்டர் ஆழம்.
அங்கே எதுவும் போர் கிணறு கிடக்கா அந்த பக்கம் மேலே?
ஆமாம் சார், அங்கே இப்போ ஒரு மூணு கிணறு எடுத்தாங்க.
சரி, கிணறு. இது அவங்க இடத்தினுடைய தெற்கு ஓரம், மேற்கு மேற்கு எல்லையிலேருந்து கிழக்கு நோக்கி இது நாலாவது ஸ்கேன், இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், இருபத்தி மூணே முக்கால். டிரான்ஸ்போர்ட்டர் கருவிலேருந்து இருபத்தி மூணே முக்காலுங்கிற இதில் ஐம்பது டு அறுபது அடியில் ஒரு சின்ன ஈரப்பதம் மட்டும்தான். நூற்றி முந்நூற்றம்பது அடியில் ஒரு சுமாரான பிரேக்கு காணப்படுது. ஆனால் அது வந்து ட்ரை ஃப்ராக்சர் தான். அதில் போர்வெல்னு போட்டால் கம்ப்ரஸருக்கு ஓடும் ஒரு ஐநூறு லிட்ரு ஆயிரம் லிட்ரு அந்த ரேஞ்சில். கிணறு அடிக்க அது நல்லா அருமையான இடம். நாலரை இருக்கு வச்சு நூறு அடிக்கு டெஸ்ட் போர்வெல் டெஸ்ட் போர்வெல் போட்டு அதனுடைய நீர் கொடுதிறனை உறுதி பண்ணிவிட்டு அதில் கிணறு அடி அடிக்கலாம். இது இடத்தினுடைய வடக்கு ஓரம், மேற்கு இருந்து கிழக்கு நோக்கி இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு. அங்கே நாலாவது ஸ்கேனில் தென்மேற்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு, எழுபத்தஞ்சி மீட்டருங்கிற ரிசல்ட்டு. ஆனால் எழுபத்தஞ்சி டு எண்பது அடி, அதிகப்படி நூறு அடிக்குள்ளே அந்த ரிசல்ட்டு தெரிய வரும். அதில் அதிகப்படி முந்நூற்றம்பது அடி ஆழம் போர்வெல் போட்டால் போதும். ஆறரை ஜெருக்குக்கு புகை அடங்கினாலே அது பெரிய புகை அடங்கினாலே ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டர்லேருந்து ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி கிடச்சிரும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் அடையாளம் இல்லை. இந்த லைனில் தான் அவங்க போர்வெல் போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, ஐம்பது மீட்டர்னு காட்டுது, பட் அது ஐம்பது அடியாக இருக்கும். இது ந நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ஒரு அடையாளம், இதுதான் பெஸ்ட்டு பாயிண்ட்டு. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ஒன்றும் அடையாளம் இல்லை. இங்கே அதாவது கீழநீலிதநல்லூர் பொதுவாக தண்ணீர் வளம் இல்லாத ஒரு பகுதி, மழை அளவும் குறைவு, பாறை அமைப்பு மிக மிக கடினம். அதில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கிடச்சிருக்கு. அவங்க அதிகப்படி எழுபத்தஞ்சி மீட்ரு ஆழம், அதாவது எண்பது மீட்ரு, ஒரு இரநூத்தம்பது அடி ஆழம் போர்வெல் போட்டு பார்க்கலாம்.